நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய வேட்டையன் படத்திலிருந்து நேற்று வெளியான மனசிலாயோ சாங் வந்து உலகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. இப்போவே சோசியல் மீடியாக்களில் எல்லாரும் ரீல்ஸில் இந்த பாடலை போட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சோசியல் மீடியாக்களில் மீம்ஸ்லாம் தெரிக்குது. அதாவது அனிருத் வந்து தலைவர் படத்துக்கு மட்டும் எதுக்கு தான் இப்படி மியூசிக் பண்ணுறாருன்னு தெரில, மற்ற நடிகர்கள் படத்துக்கெலாம் அவர் போடுற மியூசிக்கை விட தலைவருக்கு வந்து பயங்கரமாக போடுறாரு அப்படின்ட்டு நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேலே எல்லா ரசிகர்களுக்குமே, அதாவது தலைவரோட ரசிகர்கள் மட்டும் இல்லை, அஜித் ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள், சூர்யா ரசிகர்கள், இப்படி எல்லா ரசிகர்களுமே இந்த பாட்டுக்கு வந்து பாசிட்டிவான விமர்சனங்களை தான் எல்லாருமே சொல்லிகிட்ருக்காங்க. பாட்டு செம துள்ளலாக எல்லாரையும் டான்ஸ் ஆட வைக்குது அப்படின்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. இன்றைய காலகட்டத்தில் எல்லா நடிகர்களுடைய ரசிகர்களுக்கும் பிடிக்கிற ஒரு பாட்டாக, பிடிக்கிற ஒரு படமாக வரணும் அப்படின்னா அது தலைவரோட படம், தலைவரோட பாடல் வரும்போது தான் எல்லாருக்குமே பிடிக்குது. இன்றைய கால தலைமுறையையும் தலைவர் வந்து அவ்வளோ ஹாப்பியாக வச்சு அவ்வளோ என்டர்டெயின் பண்ணுறாரு அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் மற்ற நடிகர்கள் செய்ய முடியாத ஒரு விஷயம்.